வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்க ராசிநாதன் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்க ராசியில மட்டும் இல்லைங்க சார், வெளியில போய் தலை காட்டுனா சூரியன் உச்சத்தில் போட்டு படுத்து எடுத்துக்கிறதுக்கா வரக்கூடியது கத்திரி வெயில் வேற வரப்போகுது. சூப்பர் டூப்பராக உங்களை படுத்து எடுக்கிறேன் அப்படின்னு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ பாருங்க, உங்களை தான் எல்லாம் ப்ளேம் பண்ணுவோம், சிம்மராசிக்காரர் தான். ஏன்னா சிம்மராசிக்காரரில் பல பேர் ஊர் நியாயம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடியவர்கள், ஊருக்கே மேஸ்திரிகள்னு சொல்லுவோம், அப்படி இருப்பாங்க எல்லாரும். இவங்க தான் லீடர்ஸ் ஆஃப் நேஷன்ஸ். நிறைய பேர் வந்து சிம்மராசிக்காரர். அதே மாதிரி பெரும் பணக்காரர் வரிசையில் நீங்களும் உண்டு. அப்போ உங்களுக்கிட்ட இருக்கிறவங்களெல்லாம் வடுத்தலாமா அப்படின்னு என்ன வந்ததுன்னா, உயர்நிலைப்படுத்தி கொள்வதிலே நீங்கள் சிகரவாதிகள். அதில் உட்கார்ந்துருக்கிற ஸ்திதியிலேருந்து பார்க்கும் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தா கூட, 9ல் உட்கார்ந்துருக்கா மன்னிக்கணும், அந்த இடத்துல இருந்தால் கூட இவர் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாகத்தான் அமையிருக்கிறார். ஸோ அதனால் ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்றது எப்போவுமே இருக்குது. தொழில் ஸ்தானத்திலே நீங்கள் பண்ணும்போது வாய்ப்பு வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கார். நீங்கள் மேலும் மேலும் வளர்வதற்கான எண்ணங்களையும் உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறார். அஷ்டமத்து சனி சார் அப்படிங்கிற நீங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்க கேதுவையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லைங்களா? ரெண்டுல கேது உட்கார்ந்துருக்கிறாருங்க. உங்களை அழகாக பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறார் ஞானகாரகன் குருவின் பார்வையாளர். குரு அழகா ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். பார்த்து எங்கெல்லாம் வெட்டணும் எதெல்லாம் ஒட்டணும்னு அழகாக பண்ணிட்டு இருக்கிறார். அதனால் என்ன ஆகுது, உங்களுக்கு அழகாக புரியுது. இப்போ சில தெளிவுகள் உங்களுக்கே மனசு சொல்லி பார்க்கலாம். ஆஹா, ஆமாம், வாஸ்தவம் தான். இன்னைக்கு தெளிவு இல்லாமல் இருந்தேன், இப்போ கொஞ்சம் தெளிவு இருக்குது. ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு, இப்போ கஷ்டம் இல்லை. நிறைய கடன்கள் இருந்தது, இப்போ கடன் குறைய ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் சொல்லுவீங்க. இப்போ எனக்கு எது கரெக்டுன்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியுது. வார்த்தைகளிலே சில விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி பேசுகிறேன் நான். இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் குரு பண்ணிட்டு இருக்கிறார் உங்களை. குடும்பத்தில் நான் எடுத்தேன் கவுத்துன்னு சில விஷயங்கள்லாம் பண்ணேன். இல்லை இல்லை, இப்போ நான் கொஞ்சம் கேர்ஃபுல் ஆகிட்டேன். குழந்தைகள் கேட்டதுக்கெல்லாம் சில விஷயத்தெல்லாம் ஆமா ஆமான்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். இப்போ இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கேன். அவங்க என்ன கேட்டால், எதுக்கு கேட்டால், எப்படி கேட்டால், எதுக்கு பண்ணா, எல்லாம் கொஞ்சம் கேட்குறேன். என் கடங்காரன் வந்து நின்ன உடனே கையில் இருக்க காசை கொடுத்தேன். இப்போ ஏன் எதனா ஒத்தி கொடுக்குறியான்னு கேட்டு வாங்கிட்டு தான் கொடுக்குறேன். இப்படி சில விஷயங்கள் ரொம்ப தீர்மானமாக நீங்கள் மைண்டில் போட்டீங்க. அதனால் என்ன ஆகுது, உங்கள் லாபத்தின் தன்மையை கொஞ்சம் இருக்குது, லாஸுங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உண்மைதானுங்களே? செவ்வாய் 12லிருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் செலவுகளும் உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம்.
லாபத்தை கொஞ்சம் இந்த வண்டியில் கொஞ்சம் பிரச்சனை, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, என்னுடைய எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம், தொழில் முறையிலையும் கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் செவ்வாய்ன்றவர் செஞ்சிட்ருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சு கொள்ளுகிறோம். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் புதன் ரெண்டாம் இடத்துக்காரர் உட்கார்ந்துருக்கிறது, 8ல் உட்கார்ந்துருக்கிறாரு. ஏதானு ஒன்று பண்ணால் ஆப்பர்ச்சுனிட்டி டக்குன்னு கொடுத்துருவார். அப்போ 11க்குரியவன் லாபத்தை கொடுப்பான் அப்படிங்கிறது ரூல் இருக்குது இல்லைங்களா? அதனால் எப்படியான உங்களுக்கு 2 11 தொடர்பு படுத்திய இந்த புதன் கொஞ்சம் புத்தி செலவு பண்ணால் போதும், தம்பெல்லாம் வேண்டாம், பண்ணால் லாபம் வந்துடும். அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட் சொல்லுவோம். இதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க, அழகாக மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டடி வின்ஸ் ரேஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ 2ஆம் இடம் 7ஆம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதையே அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்துங்கள். புதன் நல்லா இருக்கிறதுனால் நீங்களும் இந்த க்ரீன் கலரை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாரத்தில் சூரியன் அடிப்படையில் பார்க்கும்போது சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. பிரதோஷ காலத்திலே அவசியம் சென்று நந்தியம் பெருமானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி சார்த்திவிட்டு வெள்ளைப்பூவை, முல்லைப்பூ, நந்தியாவட்டை எது வேணாலும் இருக்கலாம், அதை போய் அர்ச்சனைக்கு கொடுத்து விட்டு ஒரு வணக்கத்தை போட்டு வாங்க. இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக, வளமான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.